வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகள். பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று கூடுகிறது தமிழக சட்டப்பேரவை. டங்ஸ்டன் சுரங்கம் குறித்த தனி தீர்மானத்தை கொண்டு வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். துணை நிதிநிலை அறிக்கையும் தாக்கலாகிறது. தவெக தலைவர் விஜய் மணிப்பூர் செல்ல தயாராக இருந்தால் அவருடன் செல்ல தயார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் எனவும் கேள்வி. ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் கட்சியின் உயர்நிலைக் குழுவில் பேசி அறிவிப்பை வெளியிடுவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தகவல். விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டில் நிச்சயம் செயல்படுத்த மாட்டோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. ஃபெஞ்சல் புயல் பாதித்த கடலூர் மாவட்ட பகுதிகளில் மத்திய குழு ஆய்வு. புதுச்சேரியிலும் வெள்ளம் பாதித்த இடங்களை பார்வையிட்டனர். தமிழகத்தில் வருகிற 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை. கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தகவல். பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் மீண்டும் டெல்லி நோக்கி பேரணி. ஷம்பு எல்லையில் பாதுகாப்பு அதிகரிப்பு. தடுப்புகளை மீறி நுழைய முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீச்சு. சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியது கிளர்ச்சி படை. அதிபர் பஷர் அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோட்டம். அதிபர் மாளிகையை சூறையாடி பொருட்களை அள்ளிச் சென்ற பொதுமக்கள். அதிபரின் தந்தை சிலையும் உடைப்பு. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் 11வது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அபார வெற்றி. நடப்பு சாம்பியனான சீன வீரர் டிங் லிரேனை வீழ்த்தி அசத்தல். ஜூனியர் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வி. சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது வங்கதேசம். அடிலைட் டெஸ்ட் தோல்வியால் இந்தியாவுக்கு சிக்கல். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நேரடியாக தகுதி பெற அடுத்த 3 போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம். இனி விரிவான செய்திகள். பரபரப்பான அரசியல் சூழலில் தமிழக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. இதில் துணை நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படுவதுடன் டங்ஸ்டன் சுரங்க அனுமதியை ரத்து செய்யக்கோரும் தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது. நாளை துணை பட்ஜெட் மீது விவாதம் மற்றும் கூடுதல் நிதி ஒதுக்குவதற்கான சட்ட மசோதா நிறைவேற்றப்பட உள்ளது. அத்துடன் இந்த ஆண்டுக்கான சட்டப்பேரவை கூட்டம் நிறைவடையும். அதன்பின் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆளுநர் உரையுடன் சட்டசபை கூடும் என்பது குறிப்பிடத்தக்கது.
கடலூர் மாவட்டம் மற்றும் புதுச்சேரி மாநிலத்தில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட பல்வேறு இடங்களை மத்திய குழுவினர் ஆய்வு செய்தனர். அப்போது பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பயிர்களுடன் வந்து தங்களது வேதனையை வெளிப்படுத்தினர். மேலும் வெள்ளத்தின் போது எடுக்கப்பட்ட புகைப்பட காட்சியையும் மத்திய குழுவினர் பார்வையிட்டனர். இதனிடையே புதுச்சேரி TN பாளையத்தில் பட்டியலின மக்கள் வசிக்கும் வீடுகளில் மத்திய குழுவினர் ஆய்வு செய்யவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் அதிகாரிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. வெள்ள நிவாரண நிதிக்கு இரண்டாம் தவணையாக 20,000 கோடி ரூபாயை மத்திய அரசு ஒதுக்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட போது தென் மாவட்டங்களுக்கு 6,000 ரூபாய் வழங்கிய நிலையில் தற்போது விழுப்புரம் உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு 2,000 ரூபாய் வழங்குவது பாரபட்சம் என குற்றம் சாட்டியுள்ள அவர், முதலமைச்சருக்கு வட மாவட்ட மக்கள் மீது என்ன வன்மம் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். ஃபெஞ்சல் புயல் மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளுக்காக நடிகர் கார்த்தி 15 லட்சம் ரூபாய் வழங்கியுள்ளார். அதற்கான காசோலையை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை நேரில் சந்தித்து கார்த்தி வழங்கினார். இது தொடர்பாக துணை முதல்வர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் அரசு மேற்கொண்டு வரும் நிவாரணப் பணிகளுக்கு துணை நிற்கும் விதமாக நடிகர் கார்த்தி 15 லட்சம் வழங்கியிருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் வருகிற 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாற வாய்ப்புள்ளதாக தெரிவித்துள்ள வானிலை ஆய்வு மையம் கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளது. தலைநகர் டெல்லியை நோக்கி பேரணியாக சென்ற பஞ்சாப், ஹரியானா விவசாயிகளை தடுத்து நிறுத்திய போலீசார் கண்ணீர் புகைக்குண்டுகளை வீசி கலைத்ததால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. வேளாண் விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலைக்கு உத்தரவாதம் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் டெல்லி சலோ போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். அதன்படி டெல்லி நோக்கி படையெடுத்துள்ள விவசாயிகளை டெல்லி எல்லையில் உள்ள ஷம்பு பகுதியில் போலீசார் தடுத்து நிறுத்தினர். அப்போது தடுப்புகளை மீறி டெல்லிக்குள் நுழைய விவசாயிகள் முயன்றதால் போலீசார் கண்ணீர் புகைகுண்டுகளை வீசி கூட்டத்தை கலைத்தனர். டெல்லி எல்லையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த மத்திய அரசு தயாராக இருப்பதாக மத்திய அமைச்சர் ஜிதன் ராம் மஞ்சி தெரிவித்துள்ளார். இந்த போராட்டம் தேவையில்லாதது என்றும் விவசாயிகள் பிரதிநிதிகள் 5 பேர் அரசுடன் பேச்சுவார்த்தை நடத்த வருமாறும் அழைப்பு விடுத்தார். விவசாயிகள் குறித்து பிரதமர் மோடி மிகுந்த அக்கறை கொண்டுள்ளதாகவும் அவர்களது பிரச்சினை, தேவை உள்ளிட்டவற்றிற்கு தீர்வு காண விரும்புவதாகவும் மத்திய அமைச்சர் கூறினார். சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் மனநலம் குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் தவறு செய்த கயவர்களுக்கு கடுமையான சட்டப்பூர்வ தண்டனை கிடைப்பதை தமிழக அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். காவல்துறையின் அலட்சிய போக்கை கண்டிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல தமிழக பாஜக தலைவர் வெளியிட்ட அறிக்கையில் குற்றவாளிகளை போலீசார் வெறும் எச்சரிக்கையோடு விடுதலை செய்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாகவும் விடுதலை செய்யும் அதிகாரம் காவல்துறைக்கு யார் கொடுத்தது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
மனவளர்ச்சி குன்றிய பெண் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து சென்னை காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர் மனவளர்ச்சி குன்றியவராக இருப்பதால் புலன் விசாரணை செய்வது சவாலாக இருப்பதாகவும் 4 சிறப்பு படைகள் அமைத்து விசாரணையை துரிதப்படுத்தியுள்ளதாகவும் விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கை பொதுவெளியில் விமர்சிப்பது சாட்சியங்களை கலைத்து புலன் விசாரணைக்கு இடையூறு ஏற்படுத்துவது மட்டுமல்லாமல் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் என்பதால் விசாரணையை யாரும் விமர்சிக்க வேண்டாம் என்றும் காவல்துறை கேட்டுக் கொண்டுள்ளது. சென்னை விமான நிலையத்தில் உடைமைகள் சோதனையின் போது சுங்க அதிகாரி தாக்கியதாக இலங்கையைச் சேர்ந்த சலீம் என்ற இளைஞர் வெளியிட்ட வீடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. தன்னை சுங்க இலாக்கா துணை கமிஷனர் சரவணன் தலைமையிலான அதிகாரிகள் தாக்கியதாக சலீம் கூறியுள்ளார். இதைத் தொடர்ந்து சலீமுடன் வந்தவர்கள் சுங்கத்துறை அதிகாரி சரவணனிடம் வாக்குவாதம் செய்யும் வீடியோ சமூக வலைதளத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இதுகுறித்து விமான நிலைய போலீசார் விசாரணை நடத்தி வரும் நிலையில் சலீம் மற்றும் அவருடைய நண்பர்கள் கொலை மிரட்டல் விடுத்ததாக துணை கமிஷனர் சரவணன் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளார். இது தொடர்பாக விமான நிலைய போலீசார் சலீம் உட்பட 4 பேரிடம் விசாரணை நடத்தி வருகின்றனர். மாணவர்களை கல்வியில் இருந்து வெளியேற்றும் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழகத்தில் நிச்சயம் செயல்படுத்த மாட்டோம் என்று துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை சேத்பட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், கல்வி ஒன்றே அழியாத செல்வம் என்பதால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல திட்டங்களை கொண்டு வந்துள்ளதாக கூறினார். குலத்தொழிலை செய்ய வேண்டும் என டெல்லியில் ஒரு குரூப் சுற்றி கொண்டிருப்பதாகவும் அவர் விமர்சித்தார். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மணிப்பூர் செல்ல தயாராக இருந்தால் தாமும் உடன் செல்ல தயார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சமீபத்தில் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் மணிப்பூரை குறிப்பிட்டு விஜய் பேசிய நிலையில் அங்கிருக்கும் நிலைமையை விளக்க தாமும் உடன் செல்வதாக அண்ணாமலை கூறியுள்ளார். அதே சமயம் விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் கட்சித் தலைவர் திருமாவளவன் இன்னும் நடவடிக்கை எடுக்காதது ஏன் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார். திருமாவளவன் கட்டுப்பாட்டில் விசிக இல்லை எனவும் அண்ணாமலை விமர்சித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுப்பது குறித்து ஆலோசித்து முடிவெடுக்கப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். ஆதவ் அர்ஜுனா இன்னும் கட்சி பொறுப்பில்தான் இருக்கிறார் என குறிப்பிட்ட அவர், உயர்நிலைக் குழுவில் பேசியுள்ளதாகவும் அதன்பின் அறிவிப்பை வெளியிட உள்ளதாகவும் கூறினார். திருவண்ணாமலை அண்ணாமலையார் மலையில் நிலச்சரிவு ஏற்பட்டுள்ள நிலையில் தீபத் திருவிழாவின் போது பக்தர்கள் மலையேற அனுமதிக்கப்படுவார்களா என்ற சந்தேகம் எழுந்துள்ளது. கடந்த 1ஆம் தேதி மண் சரிவு ஏற்பட்டு 7 பேர் மண்ணில் புதைந்து உயிரிழந்தனர். தீபம் ஏற்றப்படும் அண்ணாமலையார் மலையின் உச்சியில் 200 மீட்டர் கீழ் 100 மீட்டர் தூரத்திற்கு மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஆபத்தான நிலையில் பக்தர்கள் மலை மீது செல்ல முடியாத சூழல் உள்ளதாக வனத்துறையினர் தெரிவித்தனர். இந்நிலையில் விலங்கியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையர் சரவணன் வேல்சாமி தலைமையில் 8 பேர் கொண்ட குழு அண்ணாமலையார் மலையை ஆய்வு செய்துள்ளது. ஆய்வறிக்கையை குழு வழங்கியதும் பக்தர்கள் மலையில் ஏற அனுமதிக்கப்படுவார்களா என்பது தெரியவரும். மதுரை விமான நிலைய விரிவாக்கத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து சின்ன உடைப்பு கிராம மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்களை மீள்குடி அமர்வு செய்யாமல் இங்கிருந்து வெளியேற்றக்கூடாது என கோரிக்கை விடுத்து வரும் அவர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தங்களை அதிகாரிகள் யாரும் வந்து சந்திக்கவில்லை என தெரிவித்தனர்.
திருவள்ளூர் மாவட்டம் மணவூர் ரயில் நிலையத்தில் நிற்காமல் சென்ற மின்சார ரயில் என்ஜின் கோளாறு காரணமாக ஆவடி ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டதால் பயணிகள் அதிர்ச்சி அடைந்தனர். ரயில் பணிமனைக்கு செல்வதாகவும் பயணிகள் மாற்று வழியில் சென்னை செல்லுமாறு ஒலிபெருக்கியில் அறிவிக்கப்பட்டது. இதனால் பாதியில் ஆவடியிலேயே இறங்கிய பயணிகள் எப்படி செல்வது என்பது தெரியாமல் குழப்பத்தில் தவித்து நின்றனர். மத்திய பிரதேச மாநிலம் குவாலியர் நகரில் உள்ள ஒரு பிளாஸ்டிக் தொழிற்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. தீ கட்டுக்கடங்காமல் கொழுந்துவிட்டு எரிந்ததால் அப்பகுதியே கடும் புகை மூட்டத்துடன் காணப்பட்டது. தகவல் அறிந்த தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து தீயை அணைக்க போராடினர். இந்த தீ விபத்தில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் தீயில் சிக்கிக்கொண்ட 4 குழந்தைகள் மற்றும் ஒரு பெண்ணை பத்திரமாக மீட்டதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். சிரியா அதிபர் நாட்டை விட்டு தப்பிச் சென்ற நிலையில் அவரது விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கலாம் என தகவல் பரவி வருகிறது. ஹோம்ஸ் நகரை கைப்பற்றிய கிளர்ச்சியாளர்கள் தலைநகர் டமாஸ்கஸில் ஊடுருவியதாக அறிவித்தனர். இதனைத் தொடர்ந்து அதிபர் பஷர் அல் ஆசாத் விமானம் மூலம் பெயர் குறிப்பிடப்படாத இடத்திற்கு தப்பிச் சென்றார். இதனிடையே அவர் தப்பிச் சென்ற விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக தகவல் பரவி வருகிறது. இந்நிலையில் அதிபர் மாளிகையை சூறையாடிய பொதுமக்கள் பொருட்களை அள்ளிச் சென்றனர். மேலும் அதிபரின் தந்தை சிலையும் உடைத்தெறிந்தனர். ஜூனியர் ஆசிய கோப்பை கிரிக்கெட் சாம்பியன் பட்டத்தை வங்கதேச அணி தட்டிச் சென்றது. துபாயில் நடைபெற்ற இறுதிப் போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த வங்கதேச அணி 198 ரன்கள் குவித்தது. பின்னர் களமிறங்கிய இந்திய அணி வீரர்கள் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து தடுமாறிய நிலையில் 36வது ஓவரில் 139 ரன்களுக்கு இந்தியா சுருண்டது. 59 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற வங்கதேசம் ஜூனியர் ஆசிய கோப்பையையும் வசப்படுத்தியது. சீன தைபேவில் நடைபெற்ற உலக உள்ளரங்க வில்வித்தை சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்திய வீராங்கனை ஜோதி சுரேகா தங்கப்பதக்கம் வென்று அசத்தியுள்ளார். இறுதிப் போட்டியில் சீன தைபை வீராங்கனை சென் யூ ஜூவை 144க்கு 140 என்ற புள்ளிக்கணக்கில் வென்ற ஜோதி சுரேகா இரண்டாவது முறையாக உள்ளரங்க வில்வித்தை சாம்பியன்ஷிப்பில் வெற்றி வாகை சூடியுள்ளார். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் 11வது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் வெற்றி வாகை சூடினார். நடப்பு சாம்பியனான சீன வீரர் டிங் லிரேனுடன் குகேஷ் விளையாடி வருகிறார். 11வது சுற்றில் வெள்ளை நிற காய்களுடனும் லிரேன் கருப்பு நிற காய்களுடனும் களமிறங்கினர். 29வது நகரத்தில் தவறாக மூவ் செய்த லிரேன் உடனடியாக போட்டியிலிருந்து விலகினார். இதன் மூலம் 11வது சுற்றில் குகேஷ் வெற்றி பெற்றார். 11 சுற்றுகளின் முடிவில் குகேஷ் 6 புள்ளிகளுடனும் லிரேன் 5 புள்ளிகளுடனும் உள்ள நிலையில் தொடரில் இன்னும் 3 சுற்றுகள் எஞ்சியுள்ளது. அடிலைடில் நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் கோப்பை டெஸ்ட் தொடரின் இரண்டாம் போட்டியில் 10 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா படுதோல்வியடைந்தது. பகலிரவு டெஸ்ட் போட்டியில் முதல் இன்னிங்ஸில் இந்தியா 180 ரன்களும் ஆஸ்திரேலியா 337 ரன்களும் எடுத்தன. இரண்டாவது இன்னிங்ஸில் இந்தியா 175 ரன்களுக்கு சுருண்டது. பின்னர் 19 ரன்கள் என்ற எளிய இலக்கை நோக்கி ஆடிய ஆஸ்திரேலியா 10 விக்கெட் வித்தியாசத்தில் அபார வெற்றி பெற்றது. அடிலைட் டெஸ்ட் போட்டி முடிந்த பிறகு சிராஜும் ஹெட்டும் பரஸ்பரம் ஆற தழுவிக் கொண்டனர். முதல் இன்னிங்ஸில் இருவரும் களத்தில் ஆக்ரோஷம் காட்டினர். நன்றாக பந்து வீசினார்கள் என கூறியதை சிராஜ் தவறாக புரிந்து கொண்டார் என ஹெட் கூற, மோசமான வார்த்தைகளை ஹெட் பயன்படுத்தியதாகவும் ஹெட் கூறியதில் உண்மையில்லை என்றும் சிராஜ் தெரிவித்தார். இது சர்ச்சையான நிலையில் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக போட்டி முடிந்ததும் இருவரும் கை கொடுத்து ஆற தழுவிக் கொண்டனர்.
அடிலைட் டெஸ்டில் படுதோல்வியடைந்த இந்தியா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்திற்கு சரிந்துள்ளது. 60.71% புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா முதலிடத்திற்கு முன்னேறியுள்ளது. 59.26% புள்ளிகளுடன் தென்னாப்பிரிக்கா இரண்டாம் இடத்திலும் 57.29% புள்ளிகளுடன் இந்தியா மூன்றாவது இடத்திலும் உள்ளன. டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நேரடியாக தகுதி பெற எதிர்வரும் 3 டெஸ்ட் போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இந்தியா உள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பரபரப்பான அரசியல் சூழலில் இன்று கூடுகிறது தமிழக சட்டப்பேரவை. டங்ஸ்டன் சுரங்கம் குறித்த தனி தீர்மானத்தை கொண்டு வருகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். துணை நிதிநிலை அறிக்கையும் தாக்கலாகிறது. தவெக தலைவர் விஜய் மணிப்பூர் செல்ல தயாராக இருந்தால் அவருடன் செல்ல தயார் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. விசிக துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா மீது திருமாவளவன் நடவடிக்கை எடுக்க தயங்குவது ஏன் எனவும் கேள்வி. ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் கட்சியின் உயர்நிலைக் குழுவில் பேசி அறிவிப்பை வெளியிடுவோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் தகவல். விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாட்டில் நிச்சயம் செயல்படுத்த மாட்டோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உறுதி. பெஞ்சல் புயல் பாதித்த கடலூர் மாவட்ட பகுதிகளில் மத்திய குழு ஆய்வு. புதுச்சேரியிலும் வெள்ளம் பாதித்த இடங்களை பார்வையிட்டனர். தமிழகத்தில் வருகிற 11ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை. கடலூர், மயிலாடுதுறை, நாகை மாவட்டங்களில் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் தகவல். பஞ்சாப், ஹரியானா விவசாயிகள் மீண்டும் டெல்லி நோக்கி பேரணி. ஷம்பு எல்லையில் பாதுகாப்பு அதிகரிப்பு. தடுப்புகளை மீறி நுழைய முயன்ற விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகள் வீச்சு. சிரியா தலைநகர் டமாஸ்கஸை கைப்பற்றியது கிளர்ச்சி படை. அதிபர் பஷர் அல் ஆசாத் நாட்டை விட்டு தப்பியோட்டம். அதிபர் மாளிகையை சூறையாடி பொருட்களை அள்ளிச் சென்ற பொதுமக்கள். அதிபரின் தந்தை சிலையும் உடைப்பு. உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியின் 11வது சுற்றில் இந்திய கிராண்ட் மாஸ்டர் குகேஷ் அபார வெற்றி. நடப்பு சாம்பியனான சீன வீரர் டிங் லிரேனை வீழ்த்தி அசத்தல். ஜூனியர் ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் இந்தியா தோல்வி. சாம்பியன் பட்டத்தை தட்டிச் சென்றது வங்கதேசம். அடிலைட் டெஸ்ட் தோல்வியால் இந்தியாவுக்கு சிக்கல். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு நேரடியாக தகுதி பெற அடுத்த 3 போட்டிகளிலும் வெற்றி பெற வேண்டிய கட்டாயம். இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.